சீக்கிரமா ஒரு வீடு வாங்குங்க.
சத்தமாக சொல்லு.
சீக்கிரமா ஒரு ஓன் ஹவுஸ் வாங்க.
யூடியூப்ல நல்லா வந்துட்டு நமக்கு ரெஸ்பான்ஸ் வந்து ஒரு லட்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா வீடு வாங்கி. இந்த காலத்தில் ஃபேமிலியோட வந்துட்டு ஒரு ஹோட்டலில், நல்ல ஹோட்டலில் போய் சாப்பிட்ணும், ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்ணும் அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாய் மினிமம் இருந்தால் தான் சாப்பிட முடியும். நாங்கள் ஐநூற்றி அறுபது ரூபாயிலே முடிச்சிட்டோம்.
நீங்க வந்து என்ன பண்ணணும், ஷார்ட்ஸ் முதல்ல போட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஏறுதான்னு பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய ஷார்ட்ஸ் போட்டதுக்கு அப்புறம் தான் லென்த் வீடியோ போடணும்.
ஷார்ட்ஸ் நம்ம சென்னை ஸ்டைலில் பாசுமதி ரைஸும் செய்வாங்க. இது சென்னையோட ஹோட்டல் தான். கோயம்புத்தூரில் பிரான்ச்சஸ் இருக்குது. ரொம்ப நல்லாவே இருக்கும். அடுத்து மட்டன் பிரியாணி. உனக்கு மட்டனா சிக்கனா? ஹலோ நட்பு எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Raja Sasi மற்றும் பல யூடியூப் சேனல் நட்பு. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பீலமேட்டில் புதுசாக ஓப்பன் ஆயிருக்கிற Aasife and Brothers biryani centre தான் வந்துருக்கிறோம். இந்த கடை வந்துட்டு இதோட பிரான்ச் மேட்டுப்பாளையத்தில் நம்ம குன்னூர் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். குன்னூர் போகும்போது அந்த மேட்டுப்பாளையம் ஆசிஃப் அண்ட் பிரதர்ஸ் பிரியாணி சென்டரில் நான் காம்போ சாப்பிட்டேன். சசி தீக்ஷி பிரணவ் சாப்பிட கிடையாது. இங்கே பிரியாணி உண்மையாக நல்லாயிருக்கும்.
பிளேட்
ஆ தீக்ஷி ஆ தீக்ஷினா ஹாய் சொல்லணும்னு அர்த்தம்.
ஹாய்
ஹாயே சொல்ல மாட்டேங்குது.
பிளேட்டு உங்களுக்கு அக்கா உனக்கு welcome to
அப்புறம் தீக்ஷிதா ஏதாவது சொல்ல விரும்புறியா? நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வியூஸே போக மாட்டேங்குது, சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டாங்க, ஏதாவது சொல்லி புரிய வை.
நேத்து நம்ம பண்ணதை பார்த்தாங்களா?
ஆ ஷார்ட்ஸ்லாம் நல்லா வியூஸ் போகுது. பட் வீடியோஸ் லென்த்தி வீடியோஸ் வந்து வியூஸே போகல. வியூஸ் நல்லா போகுது, சப்ஸ்கிரைபும் ஆகுது. ஆனால் எனக்கு என்ன டவுட்னா, இப்போ நமக்கு வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போட்டு சப்ஸ்கிரைப் நிறைய ஆனதுக்கப்புறம் லென்த்தி வீடியோ போடும்போது ரெஸ்பான்ஸ் இருக்குமா
போது அட்டி.
இப்படி அப்படியே
அப்படின்றது எனக்கு ஒரு டவுட்டு
ஆமா, எனக்கும் அதுல ஒரு டவுட்
இருக்குது. உனக்கு டவுட் இருக்கு, அப்புறம் எதுக்கு அதை சஜஸ்ட் பண்ணுற சொல்லு. சரி தீக்ஷிமா, பிரியாணி வந்தோடனே சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றியா? நீ என்ன பார்த்துட்டு இருக்க? படம் பார்த்துட்டு இருக்க? ஏன் சிரிக்கிற?
நம்ம சொன்னல ஷார்ட்ஸ் நிறைய போட்டு தான் வீடு எல்லாம் அப்படியே காப்பி சொல்றாங்க. சப்ஸ்கிரைப்
காஃபியா? இங்கே பிரியாணி தானே கிடைக்கும், காஃபிலாம் கிடைக்காது.
நம்ம பேசுறத கேட்டு
காஃபியே குடிக்கிறது இல்ல.
என்ன பிரணவ் சாமி கால் போட்டு உக்காந்துட்ட அப்படியே ஜம்பமா? ஏய், இந்த மாதிரி பேடு இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க.
டாடி
சாப்பிட்ற டேபிள் அதில் கால் வைக்கிற.
டாடி
நட்பூஸ் ரெஸ்டாரண்ட்டை பாருங்க, இதாங்க ரெஸ்டாரண்ட்டு. நான் தான் மொதல் கஸ்டமர். கடை திறந்த உடனே வந்துட்டோம். இல்லை ஆமாண்டி, ஏன் மணி பன்னெண்டு தான் ஆச்சு, நேராக உள்ளே வந்துட்டோம் கடை உள்ள.
பின்னாடி டிவி, பின்னாடி பெரிய டிவி இருக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி வந்து இரநூத்தி நாற்பது. ஒரு நிமிஷம் சசி. மட்டன் பிரியாணி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபதுன்னு நினைக்கிறேன். பார்த்துடலாம் அதே. இதில் காம்போவும் இருக்கும் சசி, நம்ம காம்போ சொல்லியிருந்துருக்கலாமோ?
சொல்லிருக்கலாம்ல.
Chicken biryani two forty, mutton biryani three twenty. காம்போவும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அங்கே மேட்டுப்பாளையத்தில் சாப்பிட்டப்போ காம்போ தான் சாப்பிட்டேன்.
ஓ
ஆனால் அங்கே ஒட்டியிருந்தாங்க, இங்கேயே வச்சுருப்பாங்க ஒரு போர்டு. இதில் இல்லை, டேபிளே வச்சுருப்பாங்க.
அப்ப இல்லையடி, அதை வச்சிருப்பேன்.
இல்லை போல.
இங்கே ஷவர்மாலாம் இருக்காது.
இப்போலாம் அதிகமாக ஹோட்டலில் சாப்பிட்றது இல்லைங்க, எப்பயாவது தான் வர்றது.
ஆ, ஷவர்மாலாம் இருக்காது.
ஆ ஷவர்மாவா?
ஷவர்மா
எப்போ பார்த்தாலும் ஷவர்மாலே இருங்க.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
யார் அந்த ஷர்மா?
ஷவர்மா.
ஷர்மாவா? ஷவர்மா.
பிரியாணி வந்துடுச்சு, அதை பார்த்துக்கிட்டே பேசுகிறேன். காமி சிசி சிக்கன். நான் சிக்கன் சாப்பிட்றேன் சசி, அடிக்கடி நான் மட்டன் சாப்பிட்றதா நான் சிக்கன்.
சிக்கனா?
ஆ ஓகே மட்டன் சசி. இப்போ நீ மட்டன் சாப்பிட்ற.
சிக்கன்.
Thank you. Deeksha, உனக்கு சிக்கனா மட்டனா எது வேணும்?
சிக்கன்.
மட்டன் தான் தீக்ஷா நீ எல்லாம் சாப்பிட்ணும்.
சிக்கன்.
இதில் என்னென்ன நான் சொல்லிட்டு இருந்த ஹைலைட்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை ஸ்டைலில் பாசுமதி ரைஸும் செய்வாங்க. இது சென்னையோட ஹோட்டல் தான், கோயம்புத்தூரில் பிரான்ச்சஸ் இருக்குது. ரொம்ப நல்லாவே இருக்கும். அடுத்து மட்டன் பிரியாணி. உனக்கு மட்டனா சிக்கனா? இது மட்டன். இது வர மட்டன் பீஸ் உள்ளே இருக்குது. ஆ
ம்
சசி, உனக்கு மட்டன் தானே?
என்னை காமிங்க, என்னை காமிங்க, என்னை காமிங்க.
ஏன் அமைதியாக இருக்க? அவளை காமிக்கணுமா?
டேஸ்டா இருக்கு.
ஓகேவா? இப்போ நம்ம வந்துட்டு நான் சொன்னேன் இல்லையா ஹைலைட்டான விஷயம், இது வந்து சென்னை ஸ்டைலில் பாசுமதி ரைஸில் பண்ணுவாங்க. எனக்கு ரொம்பவே பிடிக்கும். டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதை கொஞ்சம் வச்சுப்போம்.
எங்கில
வேணுமா உனக்குடா?
No, no, no.
இந்த சிஸ். ஓகே, இது முடிஞ்சது. அடுத்து வந்துட்டு கத்திரிக்காய். ஓகே
ஏய், அப்பாக்கு வை, எனக்கு வேணாம்.
பிரணவ், பொறுமையாக சாப்பிடு, கீழே தட்டி விட்றாத.
ஆஹா, எனக்கு வேணாம்.
ஓகே. ம் சிக்கன் பீஸ்லாம் பாருங்க,
தண்ணி குடி.
உண்மையிலே சூப்பராக இருக்கு. ஏன்னா நான் ஆல்ரெடி சாப்பிட்ருக்கேன், நல்லா இருக்குன்னு இங்கே கூப்பிட்டு வந்தேன் இவங்களை. ம் இது வந்துட்டு இப்போ மட்டன் பிரியாணி சாப்பிட்றா, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ரொம்ப சாஃப்டா இருக்கு.
ம் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு.
ம்,
ம் எப்படி இருக்கு?
செமையா இருக்கு. நல்லா சாஃப்டா இருக்கு.
ஆ
நானும் மட்டும்தான் சாப்பிட்றேன்.
நீ சிக்கன் தானே எடுத்த?
இல்ல
மட்டன்.
ம்
இல்ல, கொஞ்சம் மட்டும்.
ம் எனக்கு வேணாம் நான் அடிக்கடி சாப்பிட்டு தான் இருக்கேன்.
கொஞ்சமா சாப்பிடுங்க, பரவாயில்ல.
ஏன் வந்துட்டு இன்றைக்கி ஹோட்டலுக்கு வந்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு ஒரு வேலையை வெளியில் வந்தோம். சரி, நாளைக்கு வந்து சித்திரை ஒரு தமிழ் வருஷ பிறப்பு, வீட்டில் நான்வெஜ் செய்ய முடியாது. இன்றைக்கும் நான்வெஜ் செய்ய முடியாது. சனிக்கிழமை வேறு, வீட்டில் நான்வெஜ் செஞ்சுட்டா அப்புறம் நாளைக்கு க்ளீன் பண்ணணும், சுத்தமாக இருக்கணுன்றதுனால சரி வெளியில் சும்மா சாப்பிட்லாம். அந்த பிரியாணி வந்துட்டு சசி தீட்சி பண்ண சாப்பிட்டதில்ல, சரி அவங்களுக்கு வாங்கி தரலாம் அப்படின்னு கூப்பிட்டு வந்தேன். பிரியாணி உண்மையிலே நல்லாயிருக்கு.
அப்படியே வச்சுக்கிறேன் சாப்பாடு.
கொடுக்குற காசுக்கு வந்துட்டு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஒர்த்தாக இருக்கணும்.
அப்படியே
கண்டிப்பாக இங்கே வந்து சாப்பிட்டிங்கன்னா கொடுக்குற காசுக்கு சாப்பாடு ஒர்த்து தான்.
சூப்பரா இருக்கு.
டேஸ்டா.
குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரியாணி தான் வாங்கணும். ஒரு சிக்கன் பிரியாணி, ஒரு மட்டன் பிரியாணி. குழந்தைங்க நாங்கள்லாம் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு குவான்டிட்டி இருக்குது. செம்மையாக இருக்குது. இது வந்து ஒரு பெய்டு ரிவ்யூலாம் கிடையாது, நியாயமான ரிவ்யூ தான். நல்லா இருக்குது ஃபுட்டு உண்மையிலே. ஆ
Pillar one twenty
pillar one twenty நைனில் காஸ்ட்லி. இதே பிரியாணி வந்துட்டு முந்நூற்றி நாற்பது ரூபா, முந்நூற்றி அறுபது ரூபா வரும்.
காஸ்ட்லியா
ஆனால் குவான்டிட்டி நிறைய இருக்குது.
இந்தா கருப்பு கலர்.
நிறையா இருக்கு.
இங்கேயும் குவான்டிட்டி நல்லா தான் இருக்குது, நிறைய தான் இருக்குது.
வாங்க, நம்ம ஒன்று தான்.
எப்படி இருக்குது மட்டன் பிரியாணி?
செமையா இருக்கு, செம்ம டேஸ்ட்.
ஆஹா, ம்
ஆனா அங்க போனா நம்ம ஒன்று தான் வாங்குவோம் இல்லைங்க? ஒண்ணுக்கு நாலு பேர் சாப்பிடுவோம்.
ஆமாம், ஒன்று வாங்கி நாலு பேர் சாப்பிடுவோம். இங்கே வந்துட்டு ரெண்டு வாங்கி நாலு பேர் சாப்பிடுவோம். எக்ஸாம்பிளுக்கு இது ஒரு மட்டன் பீஸ் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா?
நீ குடு.
நல்லா இருக்கு சாஃப்டாக.
சால போச்சு.
ம் கொஞ்சம் ரைஸ் சாப்பிடுங்க. சுத்தமாக வழித்து சாப்பிட்டாச்சு.
ஏங்க?
சாப்பாடு வந்துட்டு அந்த ஆடில் ஒரு சக்தி மசாலாவில் எப்படி வேணாலும் சாப்பிடுங்க, விதவிதமாக சாப்பிடுங்க, ருசிச்சு சாப்பிடுங்க, ரசிச்சு சாப்பிடுங்க, ஆனால் ஃபுட் வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு.
ஆ,
அந்த மாதிரி தான் நமக்கு வேஸ்ட்டே ஆகாது.
வெரி குட்.
பிரணவ் கொஞ்சம் வச்சுட்டு போயிட்டு அதையும் நம்ம காலி பண்ணி ஆகணும். இப்படி வலிச்சு சுத்தமாக சாப்பிடணும்.
ஒரு வாய் இருக்கு பாருங்கல்ல.
ம்
என்னோடதுதான்.
எந்த சூழ்நிலையிலும் சாப்பாடு மட்டும் வேஸ்ட் பண்ணவே கூடாது.
ஐஸ்கிரீம் வாங்கிட்டு
ம்
ஐஸ்கிரீம் வாங்கிட்டாங்க. நீ சாப்பிடு.
சாப்பாடு உண்மையிலே அருமை. அதிகமாக வாங்கி வேஸ்ட் பண்ணாமல் சிம்பிளாக ரெண்டு பிரியாணி வாங்கி சூப்பராக முடிச்சிட்டோம். இதுவே பாருங்கள், இவங்களாம் வச்சுட்டாங்க, போதும் போதும்.
நான் ஃபுல்லா சாப்பிட்டேன்ல,
ம் நம்ம
நான் ஃபுல்லா சாப்பிட்டேன்.
நமக்கு நம்ம ஊர் பிரியாணி தான் செட் ஆகுது. இங்கே கோயம்புத்தூர் சைடு, மதுரை சைடெலாம் சீரக சம்பாவில் பண்ணுறாங்க. அது ஒரு தனி டேஸ்ட் இல்லைன்னு சொல்ல, பட் எனக்கு வந்துட்டு ஸ்பெசிஃபிக்காக பாஸ்மதி அரிசியில் அந்த வடி பிரியாணி பண்ணுறாங்களோ அதான் டேஸ்ட்டு.
பாஸ்மதி ரைஸ்.
ம்
சீக்கிரமா ஒரு வீடு வாங்குங்க.
சத்தமாக சொல்லு.
சீக்கிரமா ஒரு ஓன் ஹவுஸ் வாங்க.
யூடியூப்பில் நல்லா வந்துட்டு நமக்கு ரெஸ்பான்ஸ் வந்து ஒரு லட்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா வீடு வாங்கிடலாம்.
அப்படியே ஒட்டி இருக்கு.
நட்பூஸ் எவ்வளோ பெரிய டிவி பாருங்களா. ஆனால் இதில் வீடியோவில் அவ்வளோ பெருசாக தெரியல எஸ்எஸ்சி, வீடியோவில் அவ்வளோ பெருசாக தெரியல அந்த டிவி.
ஆ.
பாருங்க நட்பூஸ், அதான் ஆசிஃப். என்ன சைஸ் சொன்னா?
நல்ல அருமையான பிரியாணி.
ரொம்ப நாள் கழிச்சு நல்ல பிரியாணி சாப்பிட்ருக்கா. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல பிரியாணி சாப்பிட்ட திருப்தி இருக்குதுன்னு சொல்லிட்டு சசி சொல்லிட்டாப்புல. நல்லபடியாக பிரியாணி சாப்பிட்டு போட்டுங்க. பில்லு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபது ரூபா வந்துருச்சுங்க. பிரணவ் வாங்கி ஐஸ்கிரீம் கேட்டால் அங்கே வாங்கினா காசு அப்படின்னு சொல்லிட்டு வெளில போயிட்டு ஒரு பத்து ரூபா ஐஸ்கிரீம் டப்பா ரெண்டு வாங்கி இருபது ரூபாயில வேலையை முடிச்சிடலாம். ஃபேமிலியோட வந்துட்டு இந்த காலத்தில் ஃபேமிலியோட வந்துட்டு ஒரு ஹோட்டலில் நல்ல ஹோட்டலில் போய் சாப்பிட்ணும், ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்ணும் அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாய் மினிமம் இருந்தால் தான் சாப்பிட முடியும்.
சும்மா சொன்னாங்க.
நாங்கள் ஐநூற்றி அறுபது ரூபாயிலே முடிச்சிட்டோம். முடிஞ்ச அளவுக்கு சிக்கனமாக தான் இருக்கிறோம், ட்ரை பண்ணுறோம். வயிற்றுக்கு சாப்பிட்றதுக்கு கணக்கு பார்க்கக்கூடாது, அதுலேயும் வந்துட்டு சிக்கனமாக சாப்பிட்ணும் அப்படின்னு முடிவு பண்ணி பண்ணிட்டு இருக்கிறேன். முன்னாடியெல்லாம் வந்து சாப்பாட்டுக்கு கணக்கு இல்லாமல் செலவு பண்ணுவோம், இப்போ கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டோம். சரி ஓகே, இந்த வீடியோடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏரியாவில் பீளமேடு, அதாவது நம்மளுடைய ஓப்ஸு பீளமேடு இந்த பக்கம் இருக்கக்கூடியவர்கள் வந்து நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க ஒரு நல்ல பிரியாணி சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல ஹோட்டல் இது வரைக்கும் எனக்கு இல்லை. எல்லாமே வந்து எக்ஸ்பென்சிவாகவும் இல்லை, சாப்பாடு வந்து நல்லா இல்லாமே தான் இருந்திருக்குது. பில்லர் ஒன் டுவெண்ட்டி நைன் இருக்குது, பட் வந்து அங்கே போய் நம்ம வந்து கம்மியான ப்ரைஸை சாப்பிட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டவுட்டு தான். அதனால் சீப் அண்ட் பெஸ்ட்டு நல்ல டேஸ்டான ஒரு பாசுமதி பிரியாணி சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஆசிஃப் அண்ட் பிரதர்ஸ்க்கு வாங்க, திருப்தியாக சாப்பிட்டு போகலாம். ஒர்த்து ஃபார் மணி. அதுக்காக தான் இந்த வீடியோ. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். ரொம்ப ஷார்ட் வீடியோ தான்.
பிஷ்டனே பிஷ்டனே
வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோவை முழுசாக பாருங்கள், எங்களுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. ஜஸ்ட்டு நீங்கள் போடக்கூடிய ஒரு லைக், ஒரு சின்ன சப்ஸ்கிரைப்னால எங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். மீண்டும் இனிமையான ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களை நான் உங்கள் ராஜா சசி மற்றும்
சசி மற்றும்
சசி மற்றும் பல.
பாலா.
பல.